ஒரு நாள் உங்க மனசு கேட்கலாம், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது? நான் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. எதுக்கு நான் இப்படி போராடுறேன்? அந்த கேள்விகள் கேட்கறது தவறல்ல. ஆனா அதுக்கு நீங்க கொடுக்கிற பதில் தான் உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுது. நம்ம வாழ்க்கை எப்போ கட்டுப்பாட்டை இழக்குது தெரியுமா? நம்ம முடிவுகளையும் உணர்வுகளையும் மற்றவர்களின் வார்த்தைக்கும் விமர்சனத்திற்கும் ஒப்படைக்கும் போது. நம்ம யாராவது சொன்னது போல வாழ ஆரம்பிச்சா, அப்ப நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்ல. ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அது நாம முடியும்னு சொல்லுது. அந்த குரலை கேளுங்க. அதுதான் உங்க வழிகாட்டி. தோல்வி அதுக்காக பயப்படாதீங்க. அது உங்க பாதையை மூடாது, அது உங்க பாதையை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு தடையும் உங்களை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு வலியும் உங்களை உருவாகிறது. நீங்க இப்போ எவ்வளவு தூரம் விழுந்திருந்தாலும் ஒரு சிறிய முடிவு போதும். இது போதும், இனிமேல் என் வாழ்க்கை என் கையில தான். அந்த ஒரு முடிவு தான் உங்க மாற்றத்துக்கு தொடக்கம். எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிலர் கேவலமா பேசுவாங்க, சிலர் சந்தேகப்படுவாங்க. ஆனா நீங்க தான் உங்க கதையின் ஹீரோ. அவர்கள் நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்க உங்களை நம்புங்க. நீங்க இன்னைக்கு எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி நாளைக்கு உங்க வாழ்க்கையை முழுமையா மாற்றும். வாழ்க்கை உங்களை சோதிக்கும். ஆனா யார் வெல்ல போறாங்கன்னு தீர்மானிக்கிறது நீங்க தான். தோல்வி, காயம், மன அழுத்தம் எல்லாம் தற்காலிகம். ஆனா உங்க மன வலிமை அது நித்தியம். இப்பயே தொடங்குங்க. உங்க வாழ்க்கையை மீண்டும் உங்க கையில எடுத்துக்கோங்க.